ரெண்டு பல்லு. 52 ரூபா சொன்னேன்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம். 52 ரூபா சொன்னேன்.
நமது மாடு என்ன விலை சொல்கிறீங்க? 52ங்களா?
52 சொன்னேன். 40 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நான் 52 ரூபா சொல்லிக்கிறீங்க, 40 ரூபா கேட்குறாங்க.
40 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நான் 12,000 ரூபா விலை கம்மியாக கேட்குது.
கம்மியாக கேட்குறாங்க.
மாடு பல்லு எப்படிங்கண்ணா?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு கிடாரி.
ரெண்டு பல்லு.
சென்னைங்களாண்ணா?
தலைச்சம் கிடையாது.
தலைச்சங்கடாரி.
தலைச்ச ஃபஸ்ட்டு தலைச்சன்லேயே ஒரு 5 லிட்டர் வரும்.
ஒரு தலைச்சங்கடாரி. 5 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
5 லிட்டர் வரும்.
காலையில் 5, சாயங்காலம் 5 பார்க்கலாம்.
5 வரும்.
மடி நல்லா பெருமடியாக இருக்குதுண்ணா.
நல்ல வருமடியாக இருக்குது. நல்ல கண்ணு சாதியில் கிடக்குது. சுழி சுத்தம்.
ம் ம். அருமையான மாடு. வளர்ப்புக்கு ஏற்றதுங்களா?
வளப்பு கேட்டுக்கங்க.
சரிண்ணா. இது வந்து எத்தனை எவ்வளோ நாளில் கன்று போட்டுக்கும்?
இன்னொரு வாரம் ஆகுது. இன்னொரு வாரம் 10 நாள் ஆகுது.
இன்னும் ஒரு வாரம். ஒரு வாரம் 10 நாள் கன்று போட்டுரும்.
10 நாள் நல்லா சுத்தம் அழகான மாடு.
மாடு கணக்கான மாடாண்ணா? ம்.
தரமான மாடு.
நான் விலை சொன்னது 52ங்க.
52 சொன்னேன்.
40 ரூபாய்க்கு கேட்டிருக்கு.
40 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 42க்கு கேட்குறாங்க. கொடுக்கல.
ம் ம் ம்.
சொல்லு தம்பி, விலை சொல்லு தம்பி, தமாசு
மாடு ஒரு அருமையான தலைச்சங்கடாரி மாடுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். விலை 52 சொல்லிக்கிறாங்க. பட்டு கேட்டது வந்து 40, 42 வரைக்கும் கேட்டுக்கிறாங்க. இன்றைக்கி சந்தையில் ரொம்ப விலை ரொம்ப கம்மியாக இருக்கிறனால மாடு வியாபாரம் ரொம்ப டல்லாகுது. விலை பேசிட்டு இருக்கிறாங்க, விலை படியில.
வேணாலும் 500 கொடுத்துட்டு ஐகார்கிட்ட கேட்குறா அப்புறம் கேட்கணும்.
அந்த மாடு என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஒரு 45 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஒரு 45 வரைக்கும் கொடுக்கலாங்கிறீங்க.
அப்படின்னா கம்மின்னா கொடுக்கல.
ஓகேங்க.
கோழிக்காரன் சொன்னா கேட்க மாட்டேங்க.
கம்மியாக தான். ம்.
மனசார சொல்றேன், உனக்கு எனக்கு 2000 போனாலும் சரி, உனக்கு 2000 வரணும். உங்களோட கையில் கொடுத்து உனக்கு 2000.
ஆ வணக்கங்கண்ணா. மாடு கொண்டு வந்துக்கிறீங்களா? வளர்ப்பு மாடாண்ணா? வளர்த்துட்டு இருந்த மாடுங்களா?
வளர்ப்பு மாடு.
ஓ, வீட்டிலேருந்து கொண்டு வந்துக்கிறீங்க வியாபாரத்துக்கு.
ஆமாம்.
வியாபாரம் எப்படி பரவாயில்லைங்களா? விலை கேட்டதெல்லாம் பரவாயில்லையா?
விலையெல்லாம் கேட்குறாங்க.
என்ன விலைக்குண்ணா? என்ன விலை சொன்னீங்க?
23,000 சொன்னேன்.
23 ரூபா சொல்லிக்கிறீங்க. கை கறவை வேணா?
கை கறவை.
கை கறவை.
5 மாதம் சினை.
5 மாதம் செனைங்க. கை கறவை 5 மாதம் செனை. பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லெல்லாம் முளைப்பல்லு.
முளை பல்லுங்க. ஓகே. என்ன விலைங்கண்ணா சொன்னீங்க?
23,000 சொன்னேன்.
23. 5 மாதம் செனை.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமாம்.
Okay right. என்ன விலைன்னா கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்க?
20 ரூபா வந்தால் கொடுப்பேன்.
20 வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க. ஆனால் 20க்குமே ஓட்டம் இல்லையா?
17 18 வரைக்கும் கேட்குறாங்க.
17 18 தான் கேட்குறாங்க. கரெக்டா? 20க்கு ஓட்டம் இல்லைங்கிறீங்க.
ஆமாம்
ஓகேண்ணா, 20னா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. எந்த ஊரில் கொண்டு வந்தீங்க?
அத்தானி.
அத்தானி தானுங்களா? அத்தானி இல்லைங்கண்ணா.
அத்தானி குப்பாடபாளையம்.
நானும் குப்பன் தான். ஓகே ரைட்.
குப்பாடபாளையமே தான்.
அடா மாடு 20,000 சொல்கிறாங்க. 20,000க்கே வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நான் கொஞ்சம் வருத்தப்படுறேன் அப்படி. ஆனால் 5 மாதம் தானே.
டவுனு.
ரொம்ப டவுன் வேலை. அடடா.
சும்மா தான் பிடிச்சதுன்னு சொன்னது நியாயமானு கேட்குறேன்.
இந்த வெறும் 20,000ங்க, ஒன்றும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
40க்கே வாங்க கொடுத்துருவாங்க. நாற்பது இங்கே வைக்காது.
மாடு என்ன சொல்லுது நம்மளுது?
37 ரூபா சொல்லுங்க. 7.
37 ரூபாய்ங்க. ஓகே. மாடு இல்லை பல்லு எப்படின்னா?
பல்லு 4 பல்லுங்க.
4 பல்லு கிடாரிங்க.
ஆமாம்.
Okay right.
தலையத்து தலை சேர்ந்து.
களைச்சி நேற்றுங்களா? நாட்டு மாடான்னு எப்படிங்க அது?
நாட்டு மாடு கிராஸு.
நாட்டு மாடு கிராஸு.
சாய்வால் இது கிராஸ் இந்த மாதிரி.
ஓ, சாய்வால் கிராஸுங்கிறீங்க.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. கண்ணு இதோட கண்ணுங்களா?
கண்ணு இதனோட கண்ணுங்க.
போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
போட்டு ஒரு 10-20 நாள் இருக்கும். இப்போ தான் நாங்களும் சந்தையில் வாங்கணும்.
10-20 நாள். ஓ, சந்தையில் தான் வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், இப்போ தான் வாங்கணும்.
ஓகேண்ணா. காளை கிடையாது என்ன கண்ணு?
கண்ணு கால் கண்ணுங்க. கால் கண்ணுங்க.
காளை கண்ணுங்களா? கலர் அருமையான கலரு, ஆனால் காளையாக போச்சு.
ஆமாம் ஆமாம்
ஓகேண்ணா. மாடு 37 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்.
பால் எப்படிங்கண்ணா எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு 3 வருங்க.
பால் ஒரு 3-3 லிட்டர்.
3 வரும்.
ஒரு நாளைக்கு 6 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஒரு நாளைக்கு 6 லிட்டர்.
Okay right. மாடு நல்லா அருமையாக இருக்கு நான் பார்க்குறேங்க.
ஆமாம்.
வேலைக்கு ஒரு 3 3, ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
6 லிட்டர் வருங்க. 6 லிட்டர் வரும்.
ஓகேண்ணா. விலை வந்து 37 தான் சொல்கிறீங்க.
37.
என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஒரு 35 34 கொடுக்கும்.
35 வரைக்கும் பார்க்கலாம். 35 34 வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க. ஓகேங்க. மாடு என்ன ரொம்ப இன்றைக்கி விலையில எப்படிங்க பரவாயில்லையா?
எல்லாம் இங்கேனா ரொம்ப ஏகப்பட்ட சம்பளம் தான்.
இந்த வாரம் ரொம்பவுமே வியாபாரம் இல்லைங்கிறீங்க. ரொம்ப சம்பளம்.
இந்த வாரமில்லை, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக.
6 மாதமாக தான். இந்த டைம் விலை ஏற வேண்டிய சீசன் கொஞ்சம் ஏறி இறங்க வேண்டியது, ஏறவே இல்லை,
ஆமாம் ஆமாம். ஏறவே மாட்டேங்குது. வாங்குற மாட்டில் 1000 2000 போயிட்டே தான் இருக்குது.
போயிட்டே தான் இருக்குது. சரி ரைட்.
கொஞ்சம் நோட்டை போட்டு வாங்கினாலும் போயிட்டே தான் இருக்குது.
ம் ம் ம். மாடு இல்லைன்னா அருமையாக. எந்த ஊர்ண்ணா வாங்கினீங்க இது மாடு?
நான் இங்கே லோக்கல் சந்தையில் தான்.
லோக்கலில் தான் சந்தையில் வாங்கிக்கிறீங்க.
ஆமாம்.
மாடு அருமையாக இருக்குதுங்க மாடு பார்க்குறேன்.
அண்ணா இப்போ இது மாதிரி ஒரு கம்மி விலையில் மாடுகள் வேணும் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ கண்டக்ட் பண்ணுங்க.
நம்ம ஊருங்கண்ணா?
கீழ்வாணிங்கண்ணா.
அண்ணா அத்தானி கிலோவணி தானா?
ஆமாங்க.
இப்போ நானும் அத்தானி தான்.
அப்படிங்களா? சரி சரி.
சரி, கிலோவணி இல்லைங்க?
கீழ்வாணியில் மேவாணி பாலம் இருக்குது இல்லைங்க, அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு கலங்காட்டுப்பூர் போகும்.
ஆமாங்க. ஓ, பாலத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு கல்லங்காட்டு புதூர்.
ஆமாங்க.
ஓகே. மாடு கைவாசம் இருக்கா நம்மகிட்ட?
ஆ இருக்குதுங்க.
என்ன மாடு வச்சுக்கிறீங்க?
ஒரு மாடு இருக்குதுங்க.
என்ன கலருங்க?
Biscuit colour.
Biscuit colour. Okay right. சிந்துங்களா?
சிந்து சிந்து.
என்ன ரேட் சொல்கிறீங்க இது?
அது 40 ரூபா சொல்லுதுங்க.
40 ரூபா.
ஆ கைக்கிறதுங்க.
கண்ணு மாடு கை கறவை தான். ஓகே. சென்னைங்களா அது?
ஆ சரி இல்லைங்க.
சென்னையில். Okay right. அப்புறம் இது மாதிரி நம்மகிட்ட கம்மியான விலையில் மாடுகள் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
நம்ம பேருங்க?
ஆனந்தங்க.
ஆனந்த்.
ஆ 97 88 00 27 46.
ஃபோன் நம்பர்னா? 97 88 00 27 46. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாங்களா?
ஆ வரலாங்க.
எப்படி வீட்டுக்கு வரலாமா சந்தையில் பார்க்கணுமா?
இல்லை வீட்டுக்கு வரலாங்க.
வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா?
ஆ வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மாடுகள் பார்க்கணும் எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்கன்னா அனுப்புவீங்க.
ஆ இப்போ போட்டு
ஓகே ரைட்ண்ணா. மாடு வேணும் நம்ம நேரில் வந்து பார்க்கலாம், இல்லை சந்தையில் வந்தாலும் பார்க்கலாம் இல்லைங்களா?
ஆ பார்த்துக்கலாங்க. பார்க்கலாங்க.
ஓகேங்க. சரி ஓகே. நம்மகிட்ட இருந்தாலும் வாங்கிக்குவீங்க.
நம்ம ஈரோடு. ஆ வாங்கிக்கோங்க.
ஓகேண்ணா. ஓகே, ரொம்ப நன்றிங்க. வேணுங்கிற ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் போனால் நேர்லையும் பார்க்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட மாடல் இருந்தாலும் அவரே வாங்கிக்குவாங்க. ஒரு நம்ம லோக்கல் ஏரியா தான். நம்ம இந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாடல் நம்மகிட்ட கிடைக்கும்.
என்னங்க?
நம்ம இந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாடு நம்ம ஊரில் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இப்போ அது வாங்கினதாங்க.
இது வாங்குனதுங்களா? இது என்ன விலைங்கண்ணா வாங்குனீங்க?
அது 40 ரூபாய்ங்கண்ணா.
40 ரூபா. இது எப்படிண்ணா சென்னைங்களா?
சரிங்கண்ணா. ஒரு 10 20 நாள் கன்று போட்டுக்கோங்க.
சென்னை மாடு. ஓ, 10 நாள் கன்று போட்டுக்கும். 40 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க.
40 ரூபாய்க்கு வாங்கி.
ஓகே. எத்தனை பல் பல்லால் எப்படிங்க அது?
பல்லு 6 பல்லுங்கண்ணா. அது 6 பல்லு.
6 பல். 6 பல் மாடு.
ஆமாங்க.
இன்னொரு 10 நாள் கன்று போட்டுக்கும்.
கன்று போட்டுக்கோங்க.
இது பால் எவ்வளோன்னு எதிர்பார்க்கலாம் ஓரளவுக்கு?
பால் நேரம் 5 குறையுதுங்க.
அந்த அளவுக்கு பண்ணலாங்கிறீங்க. 5 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க. நம்ம இன்றைக்கி வாங்குனீங்களா?
இன்னைக்கு வேணுங்க. அது சந்தைக்கு
ஓ, இன்னைக்கு வாங்கினது. ஓகே. 40 ரூபா. இது கொடுக்குற மாதிரி என்ன விலைக்குண்ணா கொடுக்கலாம்?
ஏதோ 1 2 வந்தால் கொடுத்துடலாங்க.
1 2 வந்தால் கொடுத்துடலாம். Okay right. மாடுகளும் பார்த்துக்கலாம். விலை வந்தால் கொடுத்துர்லாங்க. இது நம்ம சந்தையில் தான் வாங்கிக்கிறாங்க மாடு. 40 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. இதுக்கு மேலே ஒரு 2 ரூபா 3 ரூபா வந்தால் கொடுக்கலாங்கிற ஒரு ஐடியா சொல்கிறாங்க. வேணுங்கிறீங்க அவருக்கு நேரடியாக நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். வாங்க.
ஆ வணக்கங்க.
வணக்கண்ணா. மாடு இன்றைக்கி எத்தனை கொண்டாந்தீங்க? ஒன்று தான் கொண்டாந்தீங்களா?
மாடு ரெண்டு கொண்டு வந்தேங்கண்ணா.
ரெண்டு ஒன்று கொடுத்துட்டீங்களா?
இல்லை, ஒன்று இருக்குதுண்ணா, ரெண்டுமே இருக்குதுண்ணா.
ரெண்டுமே இருக்குது.
ஆமாங்கண்ணா.
என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
இது 50 ரூபா சொல்லுதுங்க.
50 ரூபா சொல்லுதுங்க.
ஒரு 48 வேணால் கொடுத்துருவோம்.
48 வரைக்கும் பார்க்கலாம். 50 ரூபா சொல்கிறீங்க, 48னா கொடுத்துர்லாங்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னும் செனையாண்ணா?
ஆமாம், சின மாடு கன்று போட்டு இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போடும்.
எத்தனை மாதம் ஆச்சு? ஒரு வாரத்தை கன்று போட்டுக்கோ. மடியெல்லாம் இறக்கிடுச்சாண்ணா?
ஆ இறங்கி பால் ரெண்டு நேரம் ஒரு ஒரு 10-12 லிட்டரு வருங்க.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? ஒரு நேரம் ஒரு 10 லிட்டர் வரைக்கும் பார்க்கலான்றீங்க.
ம், பார்க்கலாம்.
Okay right. பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டுங்க.
ரெண்டு பல்லு. ஒரு ரெண்டு பல்லு கிடையாது.
ஆமாம்.
தலைச்சங்கத்தா?
ஆ, ஆமாம் ஆமாம். ரெண்டாயிரம்.
ரெண்டாம் நீத்து.
ம்.
Okay right. பல்லு மாடு ஒரு பால் ஒரு 10 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க.
ஆமாம், ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகேண்ணா. நம்ம ஊர் மாடாண்ணா லோக்கலா?
ஆ, இங்கே லோக்கல் தாங்க, வாய்க்காப்பாளையம்.
சரி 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 சரி. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணுவீங்க?
ஃபைனலாக ஒரு 45 வரைக்கும் கொடுத்துர்லாங்க.
45 வரைக்கும் பார்க்கலாம்.
கடைசி.
ஏன் வியாபாரமா நீ பரவாயில்லைங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, ரொம்ப டல்லு தாங்க.
டல்லு தான்.
அதான் நம்ம வெயில் வந்தாலும் வெயில் சீசன் வந்து ரொம்ப டல்லாகி போச்சுங்க.
டல்லாயிடுச்சு. Okay right. வேறு இன்னொரு மாடு என்னது இன்னொரு மாடு வந்தது?
அது இப்போ அது பல்லு சேர்ந்துருச்சுங்க அது.
ஓ, பல்லு சேர்ந்த மாடு கொண்டு வந்துக்கிறீங்க.
ம் ம்
ஓகே. 45 வரைக்கும் பார்க்கலான்னு இருக்கீங்க.
ம், பார்க்கலாங்க.
ஒரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கோ. கடைசி ஃபைனலாக ஒரு 45 ரூபா சொல்கிறேன் அப்படி என்ன.